ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, சரி, இப்போ இதில் என்ன பேச போகிறோன்னா, ஒரே ஒரு குறும்படம் அப்படியே வீட்டை அல்ட்டா உல்ட்டாவாக மாற்றிட்டாரு நம்ம பிக் பாஸ். எந்த சீசன்லேயுமே குறும்படம் வந்து இவ்வளோ சீக்கிரம் போட்டதில்லை. ப்ளஸ் தேவையில்லாமல் போட மாட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இந்த இடத்துல போட்டால் என்ன மாதிரி சேஞ்ச் வரும், இந்த குறும்படத்தை இப்போ போட்டு வீட்டில் என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணலாம், யார் மைண்ட் செட் எப்படி சேஞ்ச் பண்ணலாம், கேமே எப்படி தலைக்கீழே மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கான பெரிய ஸ்ட்ராட்டஜியாக அந்த குறும்படத்தை போட்டு காட்டினது. அப்போ அந்த புரு குறும்படத்தை போட்டு காட்டாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி சண்டை போட்டு அந்த மாதிரி பண்ணுற இடத்துல பெரிய விஷயமான டாஸ்க்கான அந்த தண்ணி வீட்டுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை கோட்டை விட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த சண்டை தேவையா தேவையில்லையான்ற இடத்துல டிசைட் பண்ணுற இடத்துல அதை ஆரம்பித்தவங்க யாருன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ரம்யா ஜோ தான் இதுக்கான மெயின் மூல காரணம். அதுக்கப்புறம் அதே ஆங்கிளில் கொஞ்சம் வேவ் லென்த்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேர் ட்ராப்பில் மாட்டினது தான் வியானாவும் அரோராவும். அரோரா வந்து எல்லாருக்கூடயும் ஸ்மூத்தாக மிங்கிள் ஆகிருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் யாரையும் அவங்க ரொம்ப டாக்ஸிக்காலாம் பண்ணுறது, யாரும் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. விஜய் பாரு தான் அங்கே க்ளீன் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சது சுபிக்ஷாவும் இவங்களும் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் டார்கெட் பண்ணணுன்றதுனால ரம்யா ஜோவும் சுபிக்ஷாவும் பண்ணாங்க. அரோரா பாரு வேணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு நினைக்கிறாங்க. அரோரா இருக்கிற பவரை யூஸ் பண்ணிட்டு இப்போ ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கணும்னு. வே வியானா வந்து பவர் வேணுன்றதுக்காக அந்த வீட்டுக்கே போனாங்க, அதை பண்ணாங்க. அந்த டோன் கொஞ்சம் அவங்களது ஹாஷாக இருக்குது, அது அவங்களுக்கு பாருவுக்கு பிடிக்கல. ஆனால் வியானா டோனாச்சும் கொஞ்சம் ஹாஷாக இருக்குது. பட் அப்படியே அவங்க அதே அந்த ஆங்கிள் அதே தான், அவங்க அப்படி தான் அப்படிங்கிறது ஷார்ப்பாக நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், வியானா ஷார்ப் அப்படின்னு. நீங்கள் எங்கேயும் யாருமே வீடியோஸே பார்க்கறது இல்லையே, வந்தால் தானே. அப்போ வந்துட்டு வந்து பாருங்கள் வீடியோஸ். ஸோ முன்னாடியே இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்லி வச்சுருக்கேன். ஸோ வியானா வந்து ஷார்ப்பு, கொஞ்சம் சவுண்டு, அவங்க எதுவாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு பேசிடுறாங்க, சுருக்குன்னு பேசிடுறாங்க. ஆனால் சுபிக்ஷா சைலண்ட்டாக இருக்க மாதிரி ஃபேஸை மட்டும் பம்மிக்கிட்டு வச்சுருக்காங்க. ரம்யா ஜோ அதுக்கு மேலே பம்மிக்கிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வந்துட்டு உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக பாய்சன், ஃபுல்லாக வெஞ்சன்ஸு, ஃபுல்லாக ரெவெஞ்ச் மோடு அதுதான் இருக்குது. ஸோ கேம் இப்படியே அது அவங்க மட்டும் அந்த அந்த சண்டே வந்தால் சரி பண்ணி அவங்களுக்குள்ளேயே அதை சரி பண்ணிக்காமல் கமருதீனையும் உள்ளே கூப்பிட்டு, அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி சார் அவரையும் உள்ளே கூப்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கானா வினோத் நெக்ஸ்ட் ஸ்டாப் இப்போ கமருதீனுக்கு அப்புறம் கா கானா வினோத்துக்கு தான் வச்சுருக்காங்க லைவ்ல பிக் பாஸ். ஸோ கொடுக்குற பட்சத்தில் அப்போது எல்லாருமா சேர்ந்து தான் அந்த ஹால் வரைக்கும் அந்த பிரச்சனையை கொண்டு வந்து தண்ணி டாஸ்க்கை கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த டாஸ்க் அப்போ கமருதீன் எந்த வீட்டாள் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டாள். ஸோ தூங்குனதுனால தான் அப்படின்றது அவருக்கான அந்த அக்குசேஷனை எல்லாருமே வைக்கிறாங்க அப்படின்னும் போது அதை ஸ்டார்ட் பண்ணது ஆதிரை இன்னும் ஸ்ட்ராங்காக அதை சொல்கிறாங்க. ஆதிரை விஷயம் அதுக்கப்புறம் நான் வரேன், ஆதிரை கோட்டிங் பறந்துட்டு இருக்காம என்ன ரீசன்னு அதுக்கப்புறம் வரேன் நான் அதுக்கு. ஸோ ஆனாலுமே ஒரு சில இடத்துல அவங்க ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க ஆதிரை அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்புறம் விக்கல்ஸ் விக்ரமும் சொல்கிறாரு, நானும் பார்த்தேன் ஒரு வாட்டி தண்ணி வந்து கொட்டிட்டு இருக்கு, உள்ளே போய் கூப்பிடலான்னு அங்கே தூங்கினதே தப்பு அப்படின்னு சொல்லும்போது அப்போது அந்த ரூமில் பவரில் இருக்கிற மற்ற டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ்லாம் தூங்கணுன்றதை மட்டும் பவரை யூஸ் பண்ணணும்னு நினச்சாங்க இல்லையா, அந்த பவரை நல்ல விதம் யூஸ் பண்ணணும்னு நினச்சாங்களா?
நம்ம டீம்லேருந்து ஒருத்தரை தான் இவங்க தானே அந்த இதுக்கெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. கமருதீன் வந்து கேப்டனாக இருப்பார், இந்த சைடு வந்து சபரி வந்து அசிஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படின்னு. அப்போ நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஆள் கேப்டனாக இருக்காங்கன்னா அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்துட்டாலும் நம்ம அதை மோட்டிவேட் பண்ணி அதுக்கான சப்போர்ட்டை கொடுக்கணும்னா அவரை தூங்க விட்டுட்டு என்னென்ன நீங்கள் டாஸ்க் கொடு, நீங்கள் வந்து இங்கே தூங்குறீங்க, அங்கே யாராவது ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்கணும். இல்லை சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸாவது கேட்டிருக்கணும், ஏன் பண்ணி, ஏன்னா அந்த சண்டை நடக்கும்போது உள்ளே வந்தோடனே சபரி இங்கே தான் இருக்கார், கம கமருதீன் இங்கே தான் இருக்காருன்னா அப்போ அங்கே யாருமே இல்லையா அப்படிங்கிறது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கணும். அதை சுற்றி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக ப அதுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறவங்க. ஸோ அவங்களும் அந்த ஸோ எல்லா இது நம்ம வீடு, நம்மளுக்கு வேண்டிய தண்ணி வேணும், அதுக்கு அவங்க பொறுப்பு தானே தவிர அவங்க தான் அந்த மொத்த பொறுப்பையும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் அதுக்கான புரிதலோட நம்ம அதை சப்போர்ட் பண்ணணும், இல்லை ஞாபகப்படுத்தணும், அவங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல கண்டஸ்டன்ஸ் யாருமே அந்த எஃபோர்ட்டை யோசிக்கவே இல்லை அப்படின்ற இடத்துல தான் பிக் பாஸ் வந்து இந்த ஒரு வீடியோ போட்டு எல்லாரும் சண்டை போடுறீங்க, இஷ்டத்துக்கு பேசுறீங்க, ரிவெஞ்ச் பண்ணுறீங்க, வயலன்ஸ் மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே அதான் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க. நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டு எல்லாரையும் ஆஃப் பண்ணி விட்டுட்டாரு. முக்கியமாக ஆட்டிடியூட் காட்டின எல்லாரும் கமருதீன்லாம் அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் ரொம்ப சட்டில், அப்படி எகிரிட்டு எகிரிட்டு வந்தாரு நானே சொல்லுவேன். இப்போ லைவ்லலாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியல சார். அதுக்கப்புறம் சபரி எப்பயும் போல் அவருக்கான விஷயங்கள், ஏன்னா கமருதீன் வித் சபரின்னு வரும்போது சபரி தான் ஓரளவுக்கு அந்த வேலையை செஞ்சார் அப்படின்னும் போது அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களுக்கு வருவோம். நம்ம மூணு கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, மூணு கேர்ள்ஸ்க்கு இல்லை, அது முக்கியம் ரம்யா ஜோவும் இவங்களும் தான், சுபிக்ஷாவும் தான். அவங்களே அந்த அந்த அப்பவுமே சுபிக்ஷா தான் எழுந்து வந்து சாரி கேட்குறாங்க. ரம்யா ஜோ ஆரம்பிச்சதுன்னா ரம்யா ஜோ தான். ஆனால் சுபிக்ஷ ரம்யா ஜோ கொஞ்சம் தைரியமாக அதாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனாலும் டேரெக்டாக அவங்க போய் அந்த பிரச்சனைக்கு நிற்கிறது இல்லை. சுபிக்ஷாவை விட்டு அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண வைக்கிறாங்க. அன்றைக்குமே எல்லாரையும் கூப்பிட்டு வர சொன்னது, அந்த பெருக்கிற பஞ்சாயத்துக்கு பாரு பண்ண மாட்டேன்னு சொன்னது, கூப்பிட்டு வர சொன்னது சுபிக்ஷா தான். சுபிக்ஷாவை அப்படி பண்ண சொன்னது ரம்யா ஜோ தான். அப்படின்னா சுபிக்ஷாக்கு இப்போ பயம் வந்துருச்சு. ஏன்னா பாருவை டேரெக்டாக பேசும்போது அவங்க ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க, டாமி அவங்களே டாமினேஷன்னா நீ போய் அவங்கள டாமினேட் பண்ணால் எப்படி, அவங்க எவ்வளோ பேரை வந்து சினி ஃபீல்டில் பார்த்துருப்பாங்க இந்த மாதிரி அப்படிங்கிற இடத்துல ஏ இதெல்லாம் நீ இவங்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு அப்பயும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது டேரக்ட் போய் பேசும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு வந்து பாருகிட்ட பேசும்போதே வார்த்தையே வராது. மே கொஞ்சம், ஆனால் வாய்ஸ்னால் கம்மியாக இருக்கும், ஆனால் உள்ளுக்கு ஃபுல்லாக வந்து அந்த ஒரு இதுதான் இருக்கும், நக்கல் நையாண்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற இடத்துல டேரெக்டாக சுபிக்ஷா அங்கே போய் அந்த அந்த ஃபீல் அந்த இடத்துல விட்டுட்டு இவங்க இவங்க பின்னாடி இருந்து கீ கொடுக்குறாங்க ரம்யா ஜோனா. அப்போ தண்ணி டாஸ்க்லேயுமே அவங்க கொண்டு வந்தது தான் தப்பு. நம்ம அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குறும்படம் போட்டோன்னே எல்லாருமே வந்துட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. சுபிக்ஷா சொன்னது யாரும் அந்த அட்டென்ஷனே கொடுக்க மாட்டாங்க. அப்போ எப்படி ஆகும் அவங்களுக்கு? அப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்க ஆளுங்க வந்து பவரை யூஸ் பண்ணி தப்பு செய்கிறாங்க, இல்லை அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண போயிட்டு கமருதீன் வந்து அடி வாங்கினாரு பிக் பாஸ் கிட்டேயே. இப்போ மொத்த வீடுக்கும் தண்ணி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்கே தவிர இவங்க பிரச்சனை இல்லைன்னா அப்போ இவங்களோட சின்ன விஷயத்தை பெருசாக்குனது இவங்க தான். இவங்க மேலே ஒரு நெகட்டிவ் ஷேடு விழுந்த உடனே அப்போவே வந்துட்டு இவங்க உஷாராகி இவங்க கேமை மாற்றி கொஞ்சம் அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அந்த வாய்ஸ் டோன் மாற்றினது, இல்லை பாரு தான் வேணும்னு இவன் போயிட்டு இருப்ப பாரு வேணும்னு அரோரா தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி ரம்யா ஜோ சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அரோரா சொல்கிறது ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ட்ரிகர் பண்ணணும்னு நினச்சது திவாகரையும் பாருவையும் தான். அவங்க கோவப்பட்டு ஏதாவது சொல்லணும், பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கூட கொடுப்பா, அதுக்கு கூட பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு போய் பாருக்கிட்டே ரம்யா ஜோ சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சுபிக்ஷா வந்து ஏதோ கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இவர் திவாகர் சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க சும்மா ஒன்றும் கன்வின்ஸ் பண்ண வரல.
கன்வின்ஸ் பண்ண போனாங்க. நான் நக்கல் நையாண்டிமாக தான் அந்த கன்வின்ஸ் இருந்தது, ரொம்ப ஜென்யூனாலாம் இல்லை. அதுவுமே கொஞ்சம் ஏதோ இன்டென்ஷனாக இருந்ததுன்னு புரிஞ்சிடுச்சு விஜய் பாருக்கு. நான் வரவே மாட்டேங்கிறத கிளியராக சொல்லிட்டாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்த ரம்யா ஜோ, உன்னையார் கன்வின்ஸ் பண்ண வர சொன்னா, உன்னையார் கன்வின்ஸ் பண்ண வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்கே பிரச்சனையை சரி பண்ணணுமோ இல்லை இப்போ பாத்ரூம் கால் வந்து கழுவுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் பாரு பின்னாடி பனிஷ்மெண்ட் வந்து பிக் பாஸ் கொடுப்பாரு, இவங்க பெரிய ஆளாக இல்லான்னு இவங்க நினச்சாங்க. பிக் பாஸ் எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணால் அவர் வேல்யூ என்ன ஆகிறது, அவர் ரெஸ்பெக்ட் என்ன ஆகிறது? உங்கள் பஞ்சாயத்தை நீங்கள் சரி பண்ணிக்கணும். பஞ்சாயத்து ஒன்று நீங்கள் உருவாக்கி கண்டென்ட் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணுங்க. இல்லை உங்ககிட்ட பஞ்சாயத்து வந்தால் அதில் சரி தப்புன்னு உங்கள் ஸ்டாண்டை நீங்கள் எடுங்க. எல்லா பஞ்சாயத்துக்கும் நான் நடுவில் வந்தால் நான் எதுக்கு ஷோ நடத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு குரலே கொடுக்கல. அப்போ வந்துட்டு இப்போ ஆளே சொல்லி அப்பயும் சுபிக்ஷா சொல்கிறாங்க, நம்ம சொல்லி ஒரு மணி நேரம் அது பிக் பாஸ் எதுவுமே சொல்லி அப்போ யார் பண்ணுறதுன்னு இவங்க வரமாட்டேன்னு சொல்கிற பட்சத்தில் இவங்களை கன்வின்ஸ் பண்ணி வர வைக்க ட்ரை பண்ணும். இல்லை நெக்ஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்றதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும் சட்டிலாக. அது ஒரு பிரச்சனையாக்கி இவங்களை கம்ப்ளைண்ட் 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 பண்ணுறதுலேயே மட்டும் குறியாக இருந்தாங்களே தவிர இவங்களுக்கான ஜென்யூனிட்டியை அங்கே வந்து இவங்க வந்து அந்த பவரை யூஸ் பண்ணி டாக்ஸிக்காக தான் அது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து அதை வந்து சட்டிலாக கொண்டு போகிறதுக்கான ஆட்டிடியூ விஷயங்களை இவங்க பண்ணலை, ஆட்டிடியூடாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த குறும்படம் போட்டோடனே எல்லாருக்குமே ஒரு கில்ட்டு ஃபீலோ இல்லைனா எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு புரிதலோ, இதுக்கு மேலே சூப்பர் டீலக்ஸில் ரம்யா ஜோ மேலே சுபிக்ஷா மேலே ஆப்வியஸாக வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் திவாகர் சார், முக்கியமாக திவாகர் சார் திவாகர் சாரை ட்ரோல் பண்ணிட்டு அது மாதிரி வயலன்ஸாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி எகிரிட்டு எகிரிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பு வச்சு அவருக்கான வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவர் நடிப்பு அரக்கன் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் காட்டினாங்க ஒன் ஹவரில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யார் எந்த கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் விக்கல்ஸ் விக்ரம்க்குலாம் அந்த கேரக்டர் கொடுத்துருப்பாரு. லேடிஸ்க்கும் இவங்க இதை பண்ணால் நல்லாயிருக்கும், அதில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதில் கூட ஆதிரை கொடுத்ததை சரியாக ப அதாவது அவங்க பண்ண இஷ்டம் இல்லைன்னு ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் ஹீரோயின் மெட்டீரியல் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இவர் கொடுத்த கேரக்டர் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு இது வேலை. இப்போ விஜய் பாரு பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஸோ அந்த கேரக்டர் அந்த செலெக்ஷனு இல்லை அதை எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த கிரியேட்டிவ் மைண்ட்லாம் அவர்கிட்ட நல்லா இருக்குன்னும் போது அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் எல்லாருக்குமே அவர் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வருது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் அந்த ரெஸ்பெக்ட் வந்துட்டு இருக்க அந்த ஸ்டேஜில் இந்த குறும்படம் போட்டு இதுக்கு மேலே யாராச்சும் தேவையில்லாம பேசுறது தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறதுலாம் வச்சுக்காதீங்க. இது இந்த குறும்படம் வந்து இது ஒரு இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ எப்பயுமே அந்த குறும்படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் தெலுங்கு பிக் பாஸில் பார்த்துருக்கேன். ஒருத்தங்க நம்ம வந்து நம்ம கண்ணாடியிலே நம்ம வந்து பார்க்கும்போது சிரிக்கிறது ஓகே, நம்ம அழுதுட்டு இருக்கும்போதோ கோவமாக இருக்கும்போதோ கண்ணாடியில் பார்த்தா நம்ம ஃபேஸை நம்மளுக்கே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து இந்த குறும்படம் காட்டும் போது யார் யாரெல்லாம் எவ்வளோ அக்ரெசிவாக இருந்தாங்க, எவ்வளோ ஹாஷாக இருந்தாங்க, எவ்வளோ திமிரா இருப்பாருன்னு அப்போ நானும் அப்படி பேசியிருக்கேன், இப்போ நானும் சுபிக்ஷா முகம்லாம் அப்படியே மாறுது. இப்போ அது அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் அங்கே பார்ப்பாங்க, வீட்டில் பார்ப்பாங்க, இல்லை சொசைட்டி பார்ப்பாங்க. அதை கேட்டார்ல அவர் சபரி, இது வந்திருக்குமா டெலிகாஸ்ட் ஆயிருக்குமானா இப்போ கூட தண்ணி தண்ணியை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொன்னார். பிக் பாஸ் ஒரு கவுண்டர் போட்டார். ஸோ அந்த மாதிரி அது பார்த்தோன்னே ஸோ இப்போ இப்படி பண்ணால் இப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது, எப்போ வேணால் வந்து கேமரா வந்து நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை வீடியோவை எடுத்து போடுவாங்க, இல்லை நம்மளுக்கு அதை போட்டு காட்டும் போது நம்ம ஏதோ அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரியலைஸ் ஆகணும்னா ஸோ இப்போவே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு குறும்படம் போட்டால் தான் இவங்களெல்லாம் அந்த பவுண்டரியில் வைக்க முடியும். இல்லை கேமை கேமாக பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட்டாக கூட ஓரளவுக்கு ஓகே, பட் ஆனால் தேவையில்லாத சிலாவலி தலைவலிலாம் கிளப்பாதீங்க அப்படிங்கிற இடத்துல யாராச்சும் கிளப்புனாலும் யார் அதுக்குள்ளே வேணும் வேணாங்கிறத அவங்கவுங்க டிசைட் பண்ணிக்கணும். அது அவங்கவுங்களுக்கான புரிதல், ஓகேங்களா? அப்படின்ற இடத்துல எல்லாத்தையுமே அவர் வந்து இது தேவையில்லாத விஷயங்களை ஸ்டாப் பண்ணுற விதத்தில் இது பண்ணார். திவாகரும் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரெஸ்பெக்டாக எல்லாரும் மதிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ திவாகரை மதிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆப்வியஸாக பாரு ஆட்டிடியூட்னு சொன்ன இடத்துல எல்லாருமே இப்போ சபரி கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டார், எல்லாருமே ஓரளவுக்கு ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அப்போ நேற்று அதனால அப்புறம் தான் அந்த க கெமி பாரு வந்துச்சு. பட் ஆனால் அது இன்னும் ஓப்பன் ஆகலை சரியா, அது இன்னும் பெருசாகவே வரும். ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் எல்லாம் ஹைட் அண்ட் சீக் விளையாட, நான் சொல்கிறேன் அந்த கிச்சன் குரூப் கொஞ்சம் ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு விளையாடுறாங்க, ஒவ்வொருத்தராக வருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அதில் வந்தது கமருதீன் மாட்டினார். இப்போ இன்னைக்கான விஷயத்தில் கானா வினோத் அவர் அவர் மாட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெமி நேற்று தான் ஆரம்பிச்சு விட்ருக்காங்க, அவங்களும் திருப்பி வெளில வருவாங்க. அதுக்கப்புறம் விஜய் நந்தினி, அது ஒரு தனி ட்ராக் போகுது, அதை பற்றி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அப்போ ஆதிரை ஆதிரையை வந்து சொல்கிறதுக்கான இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரா அப்படின்னு கேட்டால் அவங்க யாரோட ஃப்ரெண்டு? பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு. அப்போ இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தானே இருப்பாங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக பிடிச்சி தானே பேசுவாங்க, பிரில்லியன்ட் தானே. போன அந்த சீசனில் மாயா டாக்ஸிக்னு வச்சுக்கிட்டாலும் பூர்ணிமாவோட கேம் நிஜமாவே கிளவராக இருந்தது. மாயாவோட சேர்ந்ததுனால தான் அவங்க கேமை எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்களே தவிர தனியாக பூர்ணிமான்னு பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்பவே கிளவர், ஸ்மார்ட், ரொம்பவே ஓரளவுக்கு அந்த கேமை ஜென்யூனாக தான் ஆடினாங்க. பட் ஆனால் மாயாவோட சேரும்போது அவங்க கேம் டோட்டலாக ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னும் போது அவங்களோட பூர்ணிமாவோட ஃப்ரெண்டாக இருக்கும் ஆதிரையும் எனக்கு அங்கே தான் அங்கங்கே அப்படி தான் பண்ணுற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் ஓகே, சம்டைம்ஸ் ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் போக போக தான் பார்க்கணும். ஸோ ஒரு குறும்படத்தில் டோட்டலாக அங்கே இருக்க கண்டஸ்டன்ஸோட மைண்டில் வந்து அந்த சைக்கலாஜிக்கலாக அந்த மைண்ட் செட்டை அவர் மாற்றிருக்காரு. இதுக்கு மேலே சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க முக்கியமாக ரம்யாஜோவும் சுபிக்ஷாவும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எப்படி யார்கிட்ட வேலை வாங்கணும், இல்லை பவர் வந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நம்பணும். Thank you guys.